இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, புறாக்களுக்கு பேனு தெள் தெள்ளெல்லாம் இருக்கும்ல, அதுக்கு என்ன மருந்து கலக்கி எப்படி எல்லாம் அதை ரெடி பண்ணணும் அப்படிங்கிறத நான் இப்போ விளக்கமாக சொல்ல போகிறேன். இப்போ நான் பூட்டாக்ஸ் வாங்கியிருக்கேன். ரெண்டாவது பதினஞ்சு லிட்டர் தண்ணி எடுத்திருக்கேன். இதில் வந்து நான் அஞ்சு எம்எல் இதில் மருந்து விட்டு மிக்ஸ் பண்ண போகிறேன். மிக்ஸ் பண்ணி நல்லா கலக்குன அப்புறம் அப்புறமா புறாயை முக்கி வெயிலில் விட போகிறேன். அதை தான் இப்போ நான் உங்களுக்கு நேரடியாக சொல்ல போகிறேன். எத்தனை எம்எல் தானே? அஞ்சு. இப்போ மருந்து எடுக்கிறேன். இங்கே பார்த்தீங்களா, நல்லா மிக்ஸ் பண்ணிவிடும். நான் இப்போ ஒரு புறாயை பிடிச்சிருக்கேன். விளக்கமான முறையில் உங்களுக்கு நான் சொல்லித்தர போகிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த தலை வந்து இந்த தண்ணியில் முங்கக்கூடாது, மருந்து கலக்கின தண்ணியில் முங்கக்கூடாது. அப்புறம் இந்த ரெக்கையை இப்படி நனைச்சி கொடுக்கணும். மறுபடியும் இந்த ரெக்கை, அப்புறம் வால். இந்த பாதி பகுதியில் தான் நிறையவே இருக்கும் பேனு பேனு தெள்ளெல்லாம். அதனால் இந்த இடத்த கொஞ்சம் கொஞ்சம் இது பண்ணுற மாதிரி பண்ணி இது பண்ணி கொடுக்கணும். மறுபடியும் ஒரு வாட்டி கூட அவ்வளோ. அதுக்கு பிறகு வெயிலில் நல்ல வெயிலில் காய விட்டுறணும். இந்தா விட்டுருக்கோம். இதை தான் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. பார்த்தீங்களா ஃப்ரெண்ட்ஸ், மருந்தில் முக்கின பட்டாக்களை கூண்டுக்கு உள்ளாடி போட்டிருக்கோம். பெரிய பெட்டை புறாக்களை வெளியே விட்டுருக்கோம். இதை போல் ஒரு மணி நேரம் நம்ம வெயிலில் விட்டாச்சுன்னா அது வந்து காஞ்சிரும். காஞ்ச பிறகு கூண்டுக்குள்ளாடி கூண்டை க்ளீன் பண்ணி தான் கூண்டுக்குள்ளாடி மறுபடியும் விடணும். ஆமாம், நன்றி ஃப்ரெண்ட்ஸ். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.